இறைவனே வீட்டிறக்கம் செய்வான். இறைவா என இறங்கும் எங்கள் மேல் வெந்துயரம் வந்தான் அது மாற்றுவான். வானத்தான் நிற்பாரும் என்று ஞானத்தான் நிற்பாரும் தாமென்ற நீலாகம் செம்மையானாகி திருமடர் மற்றொன்றாம் எம்மை ஆட்கொண்ட இறை. அருளாளர் அருணகிரிநாதருடைய மாணவர் திறன் போட்டிகள் பெருமதிப்பிற்குரிய எழுபது ஆண்டு காலமாக பெருமதிப்பிற்குரிய நம்முடைய ஐயா, நாங்க பேர் சொல்றதுக்கே பயப்படுவோம், அப்பா தான் கூப்பிடுவோம், திரு தனுஷ் ஐயா அவர்கள் தன்னுடைய மிகப்பெரிய சிரத்தை எடுத்து இதற்கு தொடர்ந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ந்து நடந்த போது மாணவர்கள் மத்தியிலே அதை கொண்டு போக வேண்டும் என்று எங்களுடைய ஆசான் மரியாதைக்குரிய நம்முடைய சீனிவாச வரதன் ஐயா அவர்கள் ஐயா அவர்களிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்தார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு கல்லூரி படிக்கிற மாணவர்கள் முதற்கொண்டு அவர்கள் ஆறாம் வகுப்பிலிருந்து இந்த போட்டியில் கலந்து கொண்டார்கள் என்று சொல்லுகிற போது அதனுடைய மகிழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் போட்டிக்கு வருகை தந்து சிறப்பு செய்த பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகள், நலம் விரும்பிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று உங்களிடத்திலே முடிவுகள் அறிவிப்பதற்கு முன்பாக, ஏன்னா இன்னும் சில முடிவுகள்லாம் நம்முடைய அஜ்மலும் எங்க ஐயா சபரி ஐயாவும் வாங்கிட்டு இருக்காங்க. முடிவுகள் அறிவிப்பதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சி குறித்தும் நாம வந்து ஆகஸ்ட் மாதம் ஆண்டுதோறும் நடைபெறுகிற மூன்று நாள் திருவிழாவாக திருவண்ணாமலை திருக்கோயிலில் அண்ணாமலை தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஆண்டு.
ஒவ்வொருத்தரும் பேசுனோடனே கட் பண்ணிட்டு டிசைட் பண்ணுவோம்.
அதன் பிறகாக மெகா தொலைக்காட்சியிலே அடிக்கடி அது சிறப்பாக இருக்கிற காரணத்தினால் தொடர்ந்து ஒளிபரப்பப்படுகிறது. எனவே உங்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பாக கருதி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் மீண்டும் விழா குழுவினர், தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, முதலாவதாக நிறைய பேர் வாழ்த்துறை வழங்கணும்னு திட்டமிட்டு இருந்தோம். ஆனா இப்பவே கிட்டத்தட்ட ஒரு மணி நெருங்கிடுச்சு. பள்ளி பிள்ளைகள் வந்து பன்னிரெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள சாப்பிடுவாங்க. அதன் அடிப்படையில சிறப்பு அழைப்பாளர்களுடைய அன்பான வேண்டுகோளுக்கு இணங்க வாழ்த்துறை வழங்குபவர்கள் தங்களுடைய கருத்துக்களை மூன்று நிமிடத்தில் முடித்துக் கொள்ளுமாறு அன்பான வேண்டுகோள் விடுத்து, முதலாவதாக பாவலர் மா குப்பன் ஐயா அவர்கள் நம்முடைய இந்த நிகழ்ச்சி குறித்தும் மாணவர்களுக்கு வாழ்த்துறை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருக்குறள் தொண்டு மையம் என்கிற அமைப்பை நிறுவி திருவண்ணாமலை நகரம் முழுக்க பேசாதமா.
முதலை எனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய் அருமழலையே மிகுந்து முதலை மொழியே புகன்று அறிவிதமுதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்தே துதியாமல் தெரிவயகளாசமின்றி வெகு கவலையாய் உழன்று திருமடியேனை உந்தன் அடி சேர். இதோடு முடித்துக் கொள்கிறேன். யமனுக்கு பயப்படணுமோ பயப்படலையா? நாராயணனுக்கு பயப்படணும், முருகனுக்கு பயப்படணும். சங்க கவிஞர் மட்டுமல்ல, கவிஞர்களையே, புலவர்களையே, பேரறிஞர்களையே சிதத்தத் தத்தி தத் விதிகாதை காத துத்தி தத்தி க சுதத் தத்துவத்தி கதி சித்தி பெதே துதி ஆதி தத்தத்துவத்தி தத்தை காத திதே துதை ஆ அதற்கு உதி இப்படி மிக அழகாக மற்றவர் யாருக்கும் புரியாத வண்ணம் எழுதியிருக்கிறார். ரொம்ப இது அந்தாதியில, கந்தர் அந்தாதியில.
ஆக என்னவா அவருக்கும் வில்லிபுத்தூராருக்கும் போட்டியா, யார் பெரிய கவிஞர்? இவருக்கு பாடினாரு, வில்லிபுத்தூர் தடுமாறி போனார்ன்றாங்க. அந்த செய்தி உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியல. ஏன்னா அவரும் ஒரு பெரிய கவிஞர், இருந்தாலும் தடுமாறி போனார்னு சொல்றாங்க. ஆக இது என்ன இது என்ன சொல்லுது? அது சிவபெருமான், பிரம்மா, திருமால் இவர்களெல்லாம் துதிக்கின்ற பேரின்ப பேரின்ப இன்ப சொரு சொரூபியா முருகப்பெருமான். அப்படி துதிக்கிறவர்களே, நான் அருணகிரிநாதர் சொல்றாரு, நான் உன்னை எப்பவுமே முருகா முருகான்னு துதிச்சிட்டு இருக்கேன். ஆபத்துக்கள் நிறைந்த ரத்தம் நரம்பு இவைகளெல்லாம் நிறைந்த இந்த உடம்பை பெற்றிருக்கிற இந்த உடம்பு தீயிலே எரிகின்ற போது பெருமானே நீ என்னுடைய நீ என்னை உன்னுடைய பாதங்களிலே சேர்த்துக் கொள். கொத்ததே முருகன். முருகப்பெருமான் தான் கடவுள். நாம் அவரை வணங்க வேண்டும். வாய்ப்பு.